இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது, நல்லது செய்தால் கூட அதில் எப்படி குறை கண்டுபிடிக்கலாம் என்ற மனநிலையோடு வாழுகிற மனிதர்களுக்கு மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கூட நல்லது செய்வதை எப்போதும் நிறுத்திவிடக்கூடாது என்ற வாழ்க்கை பாடத்தை நமக்கு கற்றுத்தருகிறது. நீண்ட நாட்களாக கை சூம்பிய நிலையில் இருந்த ஒரு மனிதனுக்கு இயேசு குணப்படுத்துகின்றார். இயேசுவின் செயலை பாராட்டுவதற்கு பதிலாக இவர் இந்த நாளில் இந்த செயலை செய்வாரா என்ற எண்ணத்தோடு அவரை உற்று நோக்கியவர்கள் பலர். பல நேரங்களில் நாம் நன்மைத்தனங்களை செய்ய முயலுகிற போது இப்படிப்பட்ட நபர்களை நாம் சந்திக்க நேரிடலாம். எவரை கண்டும் நாம் செய்ய வேண்டிய நன்மைத்தனத்தை செய்யாமல் நிறுத்திவிடாமல் எப்போதும் துணிந்து செயல்படக்கூடியவர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.